Good morning children. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஒரு கோட் படிக்கிறேன் கேளுங்க. A beautiful dress can change the personality, but beautiful behaviour can change the life. ஒரு அழகான ட்ரெஸ்ஸை எப்படி நம்மளை அழகாக காட்டுமோ, ஒரு புது ட்ரெஸ் போட்டோடனே நம்ம எவ்வளோ அழகாக இருப்போம். அன்றைக்கி மட்டும் சூப்பராக இருப்போமா இல்லையா? பார்க்குறதுக்கு அழகாக இருப்போம் இல்லையா? அதே போல் தான் பியூட்டிஃபுல் பிஹேவியர், அதே போல் தான் ஒரு அழகான பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றி காட்டும். அதனால் வீட்டில் இருக்கும்போது அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்டு உங்களுடைய பிஹேவியரை நல்ல முறையில் வச்சுக்கோங்க. நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி லெசன்ஸ் போகலாமா? இன்றைக்கி இயல் ஒன்றில் வளர்தமிழ், தமிழ்த்தேன், தமிழ்த்தேனில் வளர்தமிழ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இயல் ஒன்றில். இந்த இயல் ஒன்று ஃபுல்லாகவே நமக்கு தமிழ் மொழியை பற்றி மட்டும்தான் சொல்கிற மாதிரி இருக்கும். நம்மளுடைய மொழியை பாராட்டுற மாதிரியே தான் இருக்குது இயல் ஒன்றில். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த செய்யுளும் அதே போல் தான் இருந்தது, தமிழ் மொழியை பாராட்டி. அதே போல் தான் இப்போ வளர்தமிழ், நம்மளுடைய தமிழ் மொழியை பற்றி தான் இந்த உரைநடையும் கொடுத்துருக்காங்க இயல் ஒன்றில் உரைநடை. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா தமிழ் மொழி எப்படிப்பட்ட மொழி அப்படின்னு. ஆமாம், தமிழ் மொழி மூத்த மொழி, இளமையானது, மூத்த மொழி. ஆனாலும் எப்படிப்பட்டது? இளமையானது. அப்படின்னா என்ன? மூத்த மொழின்னா பெரியவங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ முன்னாடி தோன்றி இருக்குது, இப்போவும் எப் பார்க்குறதுக்கு இளமையாக மொ இளமையான மொழியாக இருக்குது. படிக்கிறதுக்கும் எப்படி இருக்குது? எளிமையானது, இனிமையானது, வளமையானது. இனிமையாக இருக்கும் கேட்குறதுக்கு, வளமை பொருந்திய மொழி. இன்னமும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது, ஆனாலும் வளமை பொருந்தியது. எல்லாமே தமிழில் இல்லாத சொற்களே கிடையாது. அதனால தான் அது வளமையான மொழி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காலத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதே தான் திரும்ப திரும்பவும் அதே தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையை செழிக்க செய்யக்கூடிய மொழி இது. இப்படிப்பட்ட ஒரு தமிழ் மொழியை பற்றி தான் எப்படியெல்லாம் பண் சொல்லியிருக்காங்க கா எல்லா புலவர்களும் இந்த தமிழ் மொழியை பாராட்டி சொல்லியிருக்கிறத தான் நம்ம இந்த லெசன்லேயே பார்க்க போகிறோம். மனித இனம் கண்டறிந்த சிற மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்புன்னா எது? அது மொழி தான். மொழி இல்லாமல் நம்மளால் பேச முடியுமா? மொழி தான் நம்மளை கண்டுபிடிப்புலேயே சிறந்த மொழி. எத்தனை விதமான பொருட்களை நம்ம கண்டுபிடிச்சிருந்தாலும் அதில் சிறப்பான மொழி, சிறப்பானது அப்படின்னு கேட்டால் அது தமிழ் மொழி தான். மொழி தான் சிறந்த கண்டுபிடிப்புகள்லேயே ஒரு சிறப்பானது.
மனிதரை பிற உயிரினங்கள்லேருந்து வேறுபடுத்தி காட்டக்கூடியதும் எது? தமிழ்மொழி. தமிழ் மொழின்னு சொல்லலை, ஆனால் மொழி. சரியா? பிற உயிர்கள் இந்த அந்த ஐந்தறிவு உள்ள உயிரினங்களுக்கும் நமக்கும் டிஃப்ரெண்ட் என்ன? நம்ம பேசுகிறோம், அது பேசாது. அதுதான் டிஃப்ரென்ஷியேஷன். அந்த மாதிரி அதுக்கு நமக்கு தேவைப்படுறது மொழி தானே. அப்போ இந்த மொழியே இல்லைன்னா நம்மளால் பேச முடியுமா? நம்மளுடைய விஷயங்களை, நம்மளுடைய கருத்துக்களை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த முடியுமா? அப்போ மொழி தான் சிறப்பானது. அப்பேற்பட்ட மொழியை நம்ம கண்டுபிடிச்சி அது கண்டுபிடிச்சிருக்கோம். முத முதல்ல நம்ம தமிழ் மொழி தான் தோன்றியது அப்படின்னு நிறைய பல ஆராய்ச்சிகளும் இருக்குது. அப்போ முத முதல்ல தமிழ் மொழி தான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டா போதும், நமக்கு எவ்வளோ பெருமை. அதுக்கான ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குது, கூடிய சீக்கிரத்தில் சொல்லிடுவாங்க. இப்படி தமிழ் மொழி வந்து நம்மளை பிற உயிரினங்கள்லேருந்து நம்மளை வேறுபடுத்தி காட்டுது. அதுக்கடுத்து இந்த மொழி இருக்கிறதுனால தான் நம்ம என்ன செய்கிறோம்? சிந்திக்கிறோம். சிந்தித்தபடி நம்ம அதை செயல்படுத்துகிறோம். ஆமாம், மொழி இல்லைன்னா நம்ம எதுவுமே செய்ய முடியாது. சிந்திக்கிறதுக்கும் நமக்கு மொழி தேவைப்படுது. அதை மற்றவங்கக்கிட்ட வெளிப்படுத்துறது வெளிப்படுத்துவதற்கும் நமக்கு மொழி தேவைப்படுறது படுறது. அதை தான் பிறர் கருத்தை நாம் அறியவும் உதவுது. நம்ம நினைக்கிறோம், நினைக்கிறத மற்றவங்களுக்கு சொல்கிறோம். அதே போல் தான் மற்றவர்கள் கூறுவதையும் நாம் கேட்பதற்கு மொழி உதவுது. அப்படி பார்த்தோன்னா இந்த உலகத்தில் எவ்வளோ மொழிகள் இருக்காம்? ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இந்த உலகத்தில் இருக்குது. சரிங்களா? தமிழ் மொழியை போல் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. அதில் ஒரு சில மொழிகள் மட்டும்தான் எழுத்து வடிவிலையும் பேச்சு வடிவிலையும் இருக்குது. எழுத்து வடிவம்னா என்ன? இப்போ நம்ம லெட்டர்ஸ் பார்க்குறோம் இல்லைங்களா, இது எழுத்து வடிவம். அதே நம்ம பேசுகிறோம் இல்லையா, அது பேச்சு வடிவம். இந்த ரெண்டுமே பெற்றிருக்கக்கூடிய மொழிகள் கம்மி தான், சில தான், சில மொழிகள் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். ஒரு சில மொழிகள் எழுத்து வடிவில் மட்டும் இருக்குது, பேச்சு கிடையாது. ஒரு சில மொழிகள் பேசுவாங்க, ஆனால் அதுக்கு எழுத்துக்கள் கிடையாது. ஒரு சில பேர் பேசுவாங்க, லாங்குவேஜ் பேசுவாங்க, ஆனால் அதற்கு எழுத்துக்கள் இருக்காது. இதுதான் வந்து எழுத்து மொழி, பேச்சு மொழி அப்படின்னு நம்ம சொல்கிறது. ஆனால் தமிழ் மொழிக்கு இரண்டுமே உள்ளது. உலக மொழிகள் நிறைய மொழிகள் இரு இருந்தாலும் கூட ஒரு சில மொழிகளுக்கு மட்டும்தானே செம்மொழி அப்படின்ற பட்டம் கொடுத்துருக்காங்க. அதில் நம்மளுடைய தமிழ் மொழி இருக்கிற இருக்குன்றதுனால நமக்கு ஒரு பெருமை, தனிப்பெருமை. நம்மளுடைய தமிழ் மொழியும் செம்மொழி அப்படின்ற பட்டம் பெற்றிருக்கு. தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. ஓசை இனிமை, ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. ப இந்த மாதிரி ஓசைன்னா கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கும். சொற்களும் வந்து படிப்பதற்கு எளிமையாக இருக்கும்.